மாண்புமிகு தமிழக முதல்வர் டாக்டர் புரட்சி தலைவரின் ரத்தத்தின் ரத்தமான உடன்பிறப்புகளே, ஐந்து கோடி தமிழ் மக்களின் உள்ளங்களை கொள்ளை கொண்ட ஒப்பற்ற தலைவர் நம் தலைவர். ஆம், அவரை புரட்சி தலைவர் என்பார், பொன்மான செம்மல் என்பார், எங்களின் தங்கம் என்பார், ஏழைகள் தெய்வம் என்பார், அள்ளிக் கொடுத்த வள்ளல் என்பார், அண்ணாவின் இதயக்கனி என்பார், மக்களின் திலகம் என்பார், மகுடம் தரிக்காத மன்னன் என்பார். இப்படி உள்ளம் உருக உருக, அன்பு வெள்ளம் பெருக பெருக எல்லோராலும் பாராட்டப்பட்ட என் பாட்டுக்கு தலைவன், இந்த நாட்டுக்கு முதல்வன், சத்தியத்தாயின் புதல்வன், தருமத்தின் துணைவன், குண்டுக்கும் தன் தொண்டையில் குடியிருக்க இடம் கொடுத்த கோமான்.
நண்பர்களே, the man of destiny, சரித்திர நாயகன் அண்ணன் திரு எம்ஜிஆர் அவர்களே, இன்று நீங்கள் பாராட்டப்படும் பொழுது இந்த தமிழக மண் எவ்வளவு அதிர்ஷ்டம் செய்துள்ளது என்பதை நான் பார்க்கிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிலே பொப்பிலி அரசர் இந்த தமிழ் மண்ணுக்கு முதல்வராக பதவியேற்ற காலத்தில் இருந்து இன்று நீங்கள் பதவியில் இருக்கும் காலம் வரை இந்த தமிழ் மண் மிகச் சிறந்த அட்மினிஸ்ட்ரேட்டர், மிகச் சிறந்த பெரியவர்களை தன்னுடைய தலைவர்களாக ஏற்றுக்கொண்டு வந்துள்ளது என்பதை நான் காண்கிறேன். முப்பத்தி ஒன்பதிலே ராஜாஜி அவர்களும், பிறகு பிரகாசம் அவர்களும், பிறகு காமராஜ் அவர்களும், பிறகு பேரறிஞர் அண்ணா அவர்களும், பிறகு நீங்களும் பதவியேற்ற காலத்திலே இந்த மண்ணிலே என்ன என்ன முன்னேற்றங்கள் ஏற்பட்டிருக்கிறது என்பதை பார்க்கும் பொழுது அறுபதாவது ஆண்டு நிறைவு விழாவின் போது, காமராஜர் அவர்களுடைய அறுபதாவது நிறைவு விழாவின் போது எஸ் கே பாட்டீல் அவர்கள் சொன்னார்கள், the man of destiny என்றார்கள். அதைத்தான் நான் இங்கு கூற விரும்புகிறேன். You are the man of destiny. எங்களுடைய விதி, இந்த தமிழகத்தினுடைய விதி உங்களால் மிக அருமையாக நடத்தி செல்லப்படுகிறது என்பதை பார்க்கிறேன். உங்களுக்கு இந்த திறமையை கொடுத்தது உங்கள் தாய் என்று நீங்கள் கூறும் பொழுது அந்த தாயோடு எங்கள் தொழிலையும் இணைக்கிறீர்கள் என்று கருதுகிறேன். எம்ஜிஆர் அவர்களையும் இதற்கு முன்னால் ஆண்ட முதல்வர்களையும் கம்பேர் செய்து பார்க்கும் பொழுது நான் பார்க்கிறேன், இங்கு மனிதாபிமானம் வெல்கிறது. மற்ற முதல்வர்களை விட உங்களுடைய சிறப்பு அம்சமாக மனிதாபிமானம் வெல்கிறது என்று நான் காணும் பொழுது அந்த மனிதாபிமானம் எங்கள் திரைப்பட தொழில் காலம் காலமாக ஒவ்வொரு படமாக உங்களுக்கு ஊட்டி, நீங்கள் திரும்ப இந்த திரையுலகிற்கு ஊட்டி, அதன் மூலம் மிகச் சிறந்த மனிதாபிமானியாக நீங்கள் விருந்து அந்த மனிதாபிமானின் பலத்தை இந்த நாடு ஏற்றுக்கொண்டிருக்கிறது. ஆகவே இந்திய நாட்டிலே தமிழ் மண் மிக உகந்த மண், தமிழ் மண் மிக அதிர்ஷ்டவசமான மண். அதனாலே தான் இங்கு மிகச் சிறந்த அறிவாளிகளை நாம் பெறுகிறோம். அப்படி வந்த அறிவாளிகள் வரிசையிலே மிகச் சிறந்த மனிதாபிமானியை நாம் பெற்றிருக்கிறோம். அவர்களுடைய அரவணைப்பிலே, அவர்களுடைய பாதுகாப்பிலே நான் மிகச் சிறந்த எதிர்கால வாழ்வை அடையவிருக்கிறோம் என்று உங்கள் முன் மீண்டும் ஒருவரை கூறிக்கொண்டு, திரையுலகத்தை சம்பந்தப்பட்டவர்கள் நாங்கள் யாரும் பாக்கி இல்லை, அத்தனை பேரும் வந்துவிட்டோம். இதற்கு ஒரே காரணம் உங்களுடைய பாதுகாப்பு எங்களுக்கு மட்டுமல்ல இந்த நாட்டிற்கே இருக்கிறது என்பதை நாங்கள் உள்ளம் பூர்வமாக உணர்கிறோம் என்ற முறையிலே உங்களுக்கு எங்களுடைய வாழ்த்துக்களை கூறிக்கொண்டு, மானுடம் வெல்க, மனிதாபிமானம் வெல்க, எம்ஜிஆர் வெல்க என்று கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.
Ponmanachemmal MGR சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம எங்க சேனலை பார்க்க மிஸ் பண்ணாதீங்க.